என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ கோச்சார கிரக நிலையை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ராகு கேதுக்குள்ள எல்லா கிரகங்களும் அடப்பட்டு போயிருக்கு. இப்ப கோச்சார நிலைமை கால சர்ப்ப தோஷத்துல இருக்கு. எல்லா கிரகங்களையும் ராகு கேது அடைச்சு வச்சிருக்கு. இப்படி இருந்தால் இந்த கோச்சார கிரக நிலைகள் இயக்கத்துல இல்லாம சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். எல்லோருக்கும் வரும், நடக்கும். இந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, சங்கடங்கள் இருக்கக்கூடாது, என்ன செஞ்சாலும் எதுவுமே நடக்க மாட்டேங்குதியா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இதுதான் எதுவுமே நடக்காது. அந்த ராகு கேதை நம்ம நிவர்த்தி செய்ய வேண்டும். அனந்த வாசகம் ஜேஷம் பத்மநாபம் சங்கபாலம் திருராட்சரம் தக்ஷங்கம் காளிங்கம் ததா ஏதானி நவ நாமாலி நாகான மகாத்மனம் சாயங்கால பலிநித்திய பிரதஸ்கல விஜபனா சர்வதர விஜய் இது ஸ்ரீர நவநாகநாம ஸ்தோத்திரம் அப்படின்னு இந்த மந்திரங்களை ஒரு 11 முறை சொல்லுங்க, நல்லது நடக்கும். கோவில்கள்ல சொல்றது ரொம்ப விசேஷம்.